My parents got divorced. அப்பா வந்து வேற கல்யாணம் பண்ணிட்டாங்க. அம்மா வந்து என்னோட இருந்துட்டாங்க.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு கூட அம்மா என்னோட தான் இருக்காங்க. Nagarjuna அண்ட் மைசெல்ஃப் எங்க வீட்ல தான் இருக்காங்க அம்மா. Eighty Eight.
beautiful.
இப்போ அப்பாவும் பாத்துக்கிறேன், அம்மாவும் பாத்துக்கிறேன். Real life Amala is little serious.
Reunion நாங்க பார்க்குறோம். நெறைய நாங்க லைக் எயிட்டீஸ்ல இருந்த actors across the languages.
ம். யா.
உங்கள பெருசா பார்க்க முடியலையே!
ஹைதராபாத்ல பண்ணிச்சு கண்டிப்பா போவேன்.
நடத்தும்போது.
கை நிறைய தங்கம், பை நிறைய வெள்ளி. உங்கள் அபிமான தங்கமயிலில் களை கட்டும் தீபாவளி கொண்டாட்டம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
அம்மா கேரக்டர் ரொம்ப பாவமா அந்த மாதிரி கேரக்டர் நான் வந்து செய்யறதுக்கு தேவையே இல்லை. எங்க வீட்ல பதினெட்டு நாய்ங்க.
அகில் வந்து உங்களுடைய குழந்தைன்னு தெரியும்.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லா ரொம்ப ரீச் அந்த குழந்தை. யாரு இது ரொம்ப கியூட்டா இருக்கு, இந்த குழந்தை கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு.
So sweet. ரொம்ப ஓ சோ டச்சிங்.
ஆக்டிங்க்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு எயிட்டீன் நைன் நைன்டீன் இயர்ஸ்ல வந்ததுக்கு அப்புறமா I think within four five years நினைக்கிறேன்.
ம்.
அம்மாவுக்கு ஒரு வீடு வாங்கி தரணும் அடையாறுல அப்படின்னது அது லைக் என்ன தோணுச்சு?
ஆமா. Yeah.
எதனால உங்களுக்கு அப்படி ஒரு ஐடியா வந்தது? அங்க வாங்கணும் அடையாறுல அப்படின்னு சொல்லி.
My parents got divorced. So அப்பா வந்து வேற கல்யாணம் பண்ணிட்டாங்க. அண்ட் அம்மா வந்து என்னோட இருந்துட்டாங்க.
ம்ஹ்ம்.
So I felt I I must look after my mother. And அம்மாக்காக வீட்டு வாங்கினேன். Yeah, and uh, that it's nice to have a purpose, இல்ல? It's easy to spend your money, but when you have a goal, you set your heart on a goal, it's lovely. And uh, it was, uh, I've been very dear. My mother is very dear to me.
Nice.
இன்னைக்கு கூட அம்மா என்னோட தான் இருக்காங்க.
Super.
Nagarjuna and myself எங்க வீட்டில் தான் இருக்காங்க அம்மா. Eighty Eight அம்மா இப்போ eighty eight years.
Beautiful. நெறைய ப்ராப்பர்ட்டீஸ் வாங்கியிருப்பீங்க நீங்க. பட் ஃபர்ஸ்ட் அந்த மாரி அம்மாக்காக ஒரு வீடுன்றது எவ்வளோ ஸ்பெஷலா இருக்கு உங்களுக்கு?
Very special. <laughs> Very special. I think uh, everyone should buy their mother a home.
நான் கூடவே வச்சு பார்த்துக்கிறதுன்றதும் ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலான விஷயம் இல்லையா?
Everyone. The best, the best, the best. இப்போ அப்பாவும் பார்த்துக்கிறேன், அம்மாவும் பார்த்துக்கிறேன்.
ஓ!
Both my parents I look after.
Nice, nice, nice.
<laughs> Yeah.
Eight இயர்ஸ்லயே வந்து அ தனியா ஒரு ஹாஸ்டல் லைஃப் நம்ம சென்னை வந்துட்டோம்.
ம், ம்.
அ இல்ல அப்பா அம்மாவோட தனியா இருக்கோம் நம்ம. அந்த சைல்ட்ஹுட்ட வந்து மிஸ் பண்ணீங்களா நீங்க தனியா இருக்கும்போது லைக் ஏதாவது உங்களுக்கு ஏன்னா நீங்க ஃபுல்லா ஸ்கூல்லயே இருந்ததுனால.
தெரிஞ்ச விஷயம் மிஸ் பண்ணலாம். பட் தெரியாத விஷயம் என்ன மிஸ் பண்ணுவோம்? We think this is it, right?
ஏதாவது சொன்னா கூட வந்து நீங்க அது ஒரு பாசிட்டிவ் நோட்ல தான் நீங்க எப்பவுமே நீங்க ட்ரீட் பண்றீங்க.
<laughs>
இப்ப இப்ப பேசின வரைக்குமே சொல்றேன் நானு.
ஆஹா.
எப்பவுமே அப்படிதானா நீங்க எப்பவுமே?
எப்பவுமே அப்படிதான்.
<laughs> You enjoyed that life அந்த ஒரு டென் இயர்ஸ் இங்க இருக்கும்போது.
I loved it.
Ah.
I loved it. எனக்கு டெய்லி டான்ஸ் கிளாஸ் போகணுன்னா என்ன ஆசை. Morning I think five o'clock எழுந்துப்போம், பீச்சில் யோகா பண்ணுவோம், தென் ஸ்கூல் போயிடுவோம், and then three o'clock to five o'clock dance. எனக்கு என்ன சந்தோஷம். I love to dance.
இந்த எயிட்டிஸ் எப்பவுமே கோல்டன் எரான்னு சொல்லிட்டே இருப்போம் எல்லாருக்குமே.
ம். எஸ்.
லைக் அப்படிதான் நாங்களும் ஃபீல் பண்றோம். ஆஃப் கோர்ஸ் அப்ப இருந்தவங்க ஏன்னா the best time எரா வந்து அந்த எயிட்டிஸ், அந்த ஹீரோ ஹீரோயின்ஸ் அவங்க பண்ண படங்கள், அந்த மூவிஸ் அப்படிதான் மேம் நாங்க எல்லாருமே ரொம்பவே hundred two hundred percent நம்புறோம் நாங்க.
ம். அப்படிங்களா? yeah.
அப்படிதான் இருக்கும். ஏன்னா அது நாங்க ஏன்னா திருப்பி ரீவிசிட் பண்ணும்போது அப்படி இருக்கு அதை பாக்குறதுக்கு.
வாவ்!
Be it directors, movies, heroes, heroines எல்லாருமே சரி, காமெடி எது எடுத்துக்கிட்டாலுமே சரி, அது ஒரு கிளாசிக் டச் இருக்குது.
ம். ம்.
அந்த எயிட்டிஸ் அது நைன்டிஸ் அது எப்பவுமே அது இருக்கு. ரீயூனியன் நாங்க பாக்குறோம் நிறைய. நாங்க லைக் எயிட்டிஸ்ல இருந்த actors across the languages உங்களை பெருசா பார்க்க முடியல.
ம்ஹ்ம். யா.
ஏன் அந்த ரீயூனியன்ஸ்ல போக மாட்டீங்க?
ஹைதராபாத்ல நடிக்கிறச்சு எப்பவுமே போவேன்.
அதான் சென்னையிலலாம் வரும்போது உங்களை பெருசா
பட் சென்னை மாத்திரம் இல்ல, வெளிநாட்டுக்கு கூட போவேன்.
வெளிநாட்டுல ஆமா போ ஆமா.
I I look after both அம்மா, அப்பா.
ஓகே.
அண்ட் அப்பா அப்பா வந்து உத்தராகண்ட்ல இருக்காங்க, ஹிமாலயாஸ்ல.
ஆமா ஆமா.
நான் போனேன் பத்து நாள் அங்கே தான் இருந்துடுவேன். Because எல்லாமே செட்டப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் அப்பா இருப்பாங்க, கேர் கிவர் எல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி எனக்காக ஆ போக மாட்டேன்.
இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால நம்மளால ப்ரையாரிட்டி வேற விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்க கொடுக்க மாட்டீங்க.
ஆமாம், yes, thank you. <laughs> But whenever they do in Hyderabad, I enjoy it very nicely, so beautifully. Suhasini, Chiranjeevi sir, Susi and uh, Khushbu.
Organize பண்ணி பண்ணுவாங்க.
Uh, I know Suhasini takes extra care, and Khushbu.
Correct.
So nicely they arranged. I really enjoyed. ஹைதராபாத்ல பண்ணிச்சு கண்டிப்பா போவேன்.
நடத்தும்போது. சூப்பர்.
பட் வெளிநாட்டில் வேற இடத்துல போன போனால் எல்லாத்தையும் விட்டுட்டு போனோம். I have I have to juggle.
ஹைதராபாத்ல வந்து பீச் கிடையாது, சென்னையில பீச் உண்டு.
ம்.
பீச் எவ்வளவு பிடிக்கும்?
ம்.
சென்னை நீங்க வரீங்களா ரெகுலரா? அப்பப்போ வருவேன்னு சொன்னீங்க சென்னைக்கு.
யா.
பீச் போறது உண்டா அந்த அப்படி?
ம். ரொம்ப நாளாச்சு பீச் போய். பட் கோவால போவேன்.
ஓகே.
கோவால போவேன். Um there's a very sweet story. First first கல்யாணம் புதுசு புதுசில் ஹைதராபாத்ல இருக்கிற சைலன்ஸ் எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக தோணிடுச்சு.
ஓகே.
நாக் சார் வந்து ஒரு சிடி கடலோரமாக த வேவ்ஸ் சிடி போட்டாங்க எனக்கு.
ரெக்கார்ட் பண்ணிட்டு அ.
டெய்லி போட்டுட்டு, இந்த உன் கடல்.
ஓ! அப்படியா?
<laughs> That was so nice.
அ. என்ன பாருங்களேன், சி ஒரு ஒரு சி ஒரு ஒரு ஆக்ட்லயும் உங்கள அவர் எப்படிலாம் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு பாருங்க.
Yeah. Yeah. <laughs>
ஐ மீன் பண்ணணும்னு பண்ணல. பட் அந்த அந்த பாருங்க Thoughtful yeah.
Yeah, thoughtful. Because I used to feel, oh, this silence, I'm not hearing. I used to
அவ்வளவு பிடிக்குமா உங்களுக்கு அந்த அந்த பீச் காத்து, அந்த சத்தம், உங்களுக்கு அலை சத்தம்?
You grow up there, அலை சத்தம்.
True, true, true.
It's different, இல்ல?
Kalakshetra வந்து கடலோரமா இருக்கு.
And I think now வந்து டிராஃபிக் சத்தம் எல்லாம் கடல் சத்தம் கேட்காது. But Kalakshetra was right on the beach.
Correct.
கண்டினியூவா அலை சத்தம் கேட்கும்.
அலை சத்தம்.
கண்டினியூ.
ட்ரூ.
<laughs>
<laughs> திருப்பியும் தமிழ்ல நடிக்கணும் அப்படின்னு ஏதாவது, அஃப்கோர்ஸ் நீங்க உங்களோட ஃபோக்கஸ் வேற இடத்துல இருக்கு. Like you are heading and college head பண்றீங்க.
ஆமா.
லைக் இதெல்லாம் இருக்கு அன்னபூர்ணால.
Yeah.
பட் திருப்பியும் நடிக்கணும், கண்ண மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ஐடியா இருக்கு?
I won't say no, but life has moved on. Life has moved on. It's so fulfilling now. Uh, தேடி போக மாட்டேன்.
ஆ.
வேலைக்காக தேடி போக மாட்டேன். அண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
வேற விஷயத்துல பிஸியா இருக்கீங்க. பட் அந்த மாதிரி ஒரு கதை இல்ல, இது அமலா மேம் பண்ணாதான் சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் இருந்ததுன்னா, and people approach you, நீங்க you will <laughs>
இப்போ நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன என்னை விட எவ்வளோ பேர் நல்லா பண்ணுவாங்க.
அப்படி சொல்லாதீங்க ப்ளீஸ், அழிச்சிருங்க அதை மேம்.
<laughs>
யாராலும் வரட்டும் மேம், அமலா மேம்னு ஒரு தனி ஒரு கிரேஸ் இன்னும் இருக்கு இல்லையா?
Yeah.
சோ அது அது
Uh, that's very sweet of you. But I don't have any illusion.
இது வந்து ஹோல் நீங்க வந்து இந்த ஸ்வீட் ஆஃப் தமிழ் பீப்புள்னு சொல்லிடுங்க. Because எல்லாருக்கும் அந்த ஃபீல் தான். நான் வந்து அவங்களுடைய பிரதிநிதியா, ஒரு ரெப்ரசன்டேட்டிவா தான் உங்ககிட்ட நான் சொல்றேன் நான் அதை நான்.
<laughs> Right.
So <laughs>
That's sweet of you. Thank you. Thank you. இங்க பசங்க வந்து they keep saying, ma'am உங்களுக்கு ரோல் இருக்கு, நீங்க பண்றீங்கன்னு. நான் ப்ரொடியூஸ் பண்றேன். ஆக்ட் பண்றதுக்கு it's a different responsibility இல்ல.
ஆக்ட் பண்றது இல்ல. True true true. Correct correct.
இன்னைக்கு கூட ரொம்ப பாவமா பரிதாபமா ஏதோ ஃபீமேல் கேரக்டர்ஸ் கேட்குறாங்க. They're coming and asking அம்மா கேரக்டர் ரொம்ப பாவமா பரி I said, I'm sorry, no, women have moved on.
<laughs>
அந்த மாதிரி கேரக்டர் நான் வந்து செய் செய்யறதுக்கு தேவையே இல்லை.
அது அப்படி இல்ல, ஏலியன் மாதிரி இருக்கு இப்ப அது.
If you ஆமா, exactly.
அப்படி இல்ல, நாங்க இல்ல. <laughs> Okay.
What are you talking? Let's talk like something relevant.
Adventurous உங்களுக்கு மேம், உங்களுக்கு இப்ப நீங்க சொன்னீங்களே, நீங்க நான் ஒரு டாம் பாய் மாதிரி தான், நான் எல்லாமே எனக்கு பண்ண பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி கதைகள் வந்திருக்கா?
<laughs> ம். ம்.
லைக் தமிழ்ல நாங்கப்பா அப்படி இப்ப
ஸோ டாம் பாய் கூட இந்த இ- இந்த காலத்து பாஷையில it is dated. We should say it is an empowered woman.
empowered woman, yeah.
Empowered woman வந்து எந்த எந்த ட்ரெஸ் வேணாலும் போடுவாங்க, எந்த வேலையும் செய்வாங்க.
True true true.
We are no less, right? We are no less. And we have our own way of approaching it. So, yeah, empowered women, not to- tomboy.
உண்மை உண்மை. Empowered woman. I correct that. Not tomboy. No more tomboy. It's empowered woman.
<laughs>
<laughs> Like அட்வென்ச்சரஸான கதைகள் பண்ணணும்னு கண்டிப்பா உங்களுக்கு ஆசை இருக்கும். ஏன்னா because நீங்கள் ரியல் லைஃப்ல அப்படி இருக்கிறதுனால.
But now, Annapurna காலேஜ்ல எனக்கு நிறைய வாய்ப்பு வந்திருக்கு because I'm the director here and I have uh, we have about two hundred students, இருநூறு பேர் இருக்காங்க.
Yes.
Plus I have a team of about fifty employees, faculty. Um, we have a wonderful opportunity to make. இப்போ வந்து நான் ப்ரொடியூசராக மாறிட்டேன். As the director of the college, uh, we make about uh, twelve films a year, but short films, fifteen to twenty minute films, short films, students பண்ணுவாங்க and I push them.
Director, okay.
அட்வென்ச்சரஸாக பண்ணு, போய் எங்கேயோ ஷூட் பண்ணிட்டு வாங்க, நீங்க வீட்டுக்குள்ளே ஷூட் பண்ணாது.
ரூமுக்குள்ளே ஷூட் பண்ணாதே, go show something, you know something that's cinematically visual.
Correct.
So இப்போ எனக்கு டிஃப்ரெண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு வித்தியாசமான சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. I love my new role.
அதான். <laughs>
அதனால சினிமால பண்ணணும்னு அந்த ஆசையெல்லாம் போயிடுச்சு.
இப்போ உங்களை பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து, ஸோ இவங்க வந்து ஆஹ், வேதம் புதியதில் வர வைதேகி மாதிரி ரொம்ப சைலண்டான பொண்ணா, இல்லைன்னா அக்னிநட்சத்திரம்ல வர அஞ்சலி மாதிரி ரொம்ப மாதிரி துரு துருன்னு இருக்கிற ஒரு பொண்ணான்னு டவுட் இருந்திருக்கும்.
ம். ம்.
பட் இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க அப்படி கிடையாது, அஞ்சலி தான் நீங்க இல்லையா நீங்க?
I don't know. Um, I am Amala. <laughs> Yeah.
<laughs> Real life Amala எப்படி? எந்த எந்த மாதிரி character?
But uh, real life, Amala is little serious.
Okay.
Um, I I love to be jovial, but uh, சில நேரம் ம், நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கேன். Whether it is uh, Blue Cross of Hyderabad, animal welfare, or running the college, or இப்போ என் வயசுல நான் வந்து மாமியார் ஆயிட்டேன்.
ம்.
Right?
<laughs> Two months old.
So responsibilities, yeah. <laughs> Yeah.
<laughs>
So when you hold responsible positions, அப்போ ரொம்ப ஜோக்கா ஹியூமரஸாக இருக்க முடியாது. Although you appreciate it. Um, so there's a lot of responsibilities and I love it. Looking after elder parents, அவங்க சிரிச்சு சிரிப்பு வைப்பேன்.
சிரிக்க வைக்கிறது, அ, சிரிக்க வைக்கிறது.
சிரிக்க வைக்கிறது, அவங்கள சிரிக்க வைக்கிறது.
Okay.
I love nature. Uh, oh, there was a time எங்கள் வீட்டில் பதினெட்டு நாய்ங்க, தட் ஒரு கால் இல்லாமல், கண் இல்லாமல், காது இல்லாமல், different different rescue dogs.
ம், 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 ம். ம், ம், ம்.
And uh, he, he was okay with all of them.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா, அதாவது ஆன் the whole எல்லா ஆடியன்ஸ்க்கு பிடிச்சது மனம் வந்து, ஏன்னா அது வந்து திரும்பி யாராலையும் ரீக்ரியேட் பண்ண முடியல.
Mm.
ஒரு மூணு ஒரு ஜென்ரேஷன்ஸ் வந்து and great Nageswara Rao sir வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு ரோல்ல, Knock sir, Chaitanya bro ஆகட்டும், அகிலோட லாஸ்ட்ல வர சீன் ஆகட்டும், Of course நீங்களும் அதுல ஒரு ஒரு குட்டியா ஒன்று ஒரு அப்பியரன்ஸ் ஒன்று பண்ணிருப்பீங்க.
Yeah, true. So beautiful, no? Yeah. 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 எனக்கு <laughs> just a passing shot. <laughs>
But good to see ma'am, அந்த மாதிரி ஹோல் ஃபேமிலி அந்த படத்துல இருக்காங்கன்னு பாக்குறதுக்கு.
Yeah.
ஆ.
Amazing இல்ல? நம்ப முடியாத அளவுக்கு பியூட்டிஃபுல்லா எடுத்தாங்க.
அவ்வளோ அவ்வளோ ஆசையா இருந்து அவ்வளோ அழகா இருந்துச்சு அப்படி பாக்குறதுக்கு. அந்த அது அழகான ஒரு ஸ்டோரியா பின் பண்ணியிருப்பார் வந்து விக்ரம் அவர்கள்.
Really. Yeah.
சூப்பரா இருந்துச்சு. எப்படி இருந்தது அந்த படம் உங்களுக்கு?
Beautiful. I loved it. And uh, uh, Nageswara சாரோட லாஸ்ட் ஃபில்ம். அப்போ அவ- அவருக்கு உடம்பு சரியில்லை. லாஸ்ட் சீன் கூட ஹாஸ்பிட்டல் பெட்லேருந்து டப்பிங் பண்ணாரு.
ம், ம், ம்.
எங்கள் ஃபேமிலிக்கு ரொம்ப அஹ், கிட்டத்தட்ட
ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்னு சொல்லலாம் இல்லையா?
க்ளோஸ் டு ஹார்ட். யா. <laughs> Yeah, it's very rare எனக்கு வந்து சிசிந்திரி, அ, சுட்டு குழந்தை, சுட்டி குழந்தை அண்ட் மனம்.
Ah. சுட்டி குழந்தை.
These are two very dear to heart.
Close to heart.
<laughs>
நாங்க சொல்லிட்டு இருந்தோம். அந்த படம் தமிழ்ல சுட்டி குழந்தை டப்பாய் அது அவ்வளோ பெரிய ஹிட் இங்க. ஸோ அப்ப அகில் வந்து அஃப்கோர்ஸ் யார் தெரியும், உங்களுடைய குழந்தைன்னு தெரியும்.
ஆமா. ம்.
தமிழ்நாடு ஃபுல்லா ரொம்ப ரீச் அந்த குழந்தை. யார் இது ரொம்ப கியூட்டா இருக்கு, இந்த குழந்தை கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அது நான் அந்த அந்த படமே அந்த குழந்தைய சுத்தி தான் இருக்கும்.
So sweet.
அஃப்கோர்ஸ் நாக் சாரும் இருப்பார் அந்த படத்துல.
ஆமா. ஆமா.
அது சரி, அதுவே ரொம்ப தமிழ் மக்களுக்கு ரொம்ப கனெக்டான ஒரு படம் அது.
<laughs>
சுட்டி குழந்தை.
Yeah, it's uh, I think the emotions, no?
True.
Mother and child emotions. So many mothers will tell me, என் பையன் பேர் அகில் வச்சேன்.
ஆ.
ஒரு ஜெனரேஷன் ஆஃப் அகில்ஸ். அது எனக்கு ரொம்ப ஓ ஸோ டச்சிங்.
நைஸ்.
அந்த சுட்டி குழந்தைனால.
சுட்டி குழந்தை இல்ல. அந்த சுட்டி குழந்தை மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலரா இருந்தாரு. இப்ப ஃபேமிலி மேன் ஆயிட்டாரு.
<laughs> ஆமா.
இல்லையா? அ.
தீப திருநாள் ஸ்பெஷலாக தங்கமயில் வழங்கும் தீபா வெள்ளி கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் நாற்பது கிராம் வெள்ளி இலவசம். இச்சலுகை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மட்டுமே. இன்றே வாங்கி மகிழுங்கள்.